அருணகிரிநாதர் அருளிச் செய்த மயில் விருத்தம் எண் 6. சங்கார காலமென ஹரிபிரமர் வெறுவுற சகலலோகமும் நடுங்க சந்திர சூரியர் ஒளித்து இந்திராதி அமரரும் சஞ்சலப்பட உமையுடன் கங்காளர் தனி நாடகம் செய்தபோது அந்தகாரம் பிறந்திட நெடும் ககன கூடமும் மேலை முகடு மூடிய பசும் கற்றை கலாப மயிலாம் சிங்கார குங்கும படீர மிருகமத யுகள சித்திரப்பயோதரகிரி தெய்வ வாரண வனிதை புனிதன் குமாரன் திருத்தணி மகீதரன் இரும் கெங்காதரன் கீதமாகிய சுராலய கிருபாகரன் கார்த்திகேயன் கீர்த்திமா அசுரர்கள் மடிய கிரௌஞ்சகிரி கிழிபட நடாவு மயிலே. சங்கார காலமென யுக முடிவில் எல்லாம் அழியப் போகின்ற இறுதிக்காலம் வந்துவிட்டதோ என்று ஹரிபிரமர் வெறுவுற திருமாலும் பிரமனும் அச்சத்தால் நடுங்கவும் சகலலோகமும் நடுங்க அனைத்து உலகும் நடுங்கவும் சந்திர சூரியர் ஒளித்து சந்திரனும் சூரியனும் கூட பயத்தால் ஒளிந்து கொள்ளவும் இந்திராதி அமரரும் சஞ்சலப்பட இந்திரன் முதலான 33 கோடி தேவர்கள் குழப்பமடையவும் உமையுடன் உமாதேவியுடன் கங்காளர் எலும்பு மாலை அணிந்த சிவனார் தனி நாடகம் செய்த போது மகாமயானத்தில் ஒப்பற்ற நடனம் செய்த போது அந்தகாரம் பிறந்திட பிரளய இருள் மூடியது போன்று நெடுங்ககன கூடமும் விரிந்த மேலுலகத்தின் உச்சியும் மேலை முகடு மூடிய வானத்தின் உச்சியும் மறையும்படி செய்த பசும் கற்றை கலாப மயிலாம் பசிய தோகை கற்றையை உடைய மயில். சிங்கார பேரழகுடைய குங்கும பட்டீர குங்கும நிறம் கொண்ட சாந்து கலவையையும் மிருகமத கஸ்தூரியையும் புனைந்த யுகள சித்திர பயோதரகிரி விஸ்தாரமும் அழகும் உடைய மலை போன்ற இரண்டு கொங்கைகளைக் கொண்ட தெய்வ வாரண வனிதை தெய்வீகம் பொருந்திய ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தெய்வ யானையின் புனிதன் மணவாளனும் பரிசுத்த மூர்த்தியுமான குமாரன் குமரக்கடவுள். திருத்தணி மகீதரன் திருத்தணி மலையில் வாழ்பவன். மகி என்பது பூமியை குறிக்கிறது. பூமியை மலைதான் தாங்குகிறது. அதனால்தான் மகிதரம் பூதரம் என்றெல்லாம் கூறுகிறோம். இரும் கங்காதரன் பெரிய கங்கா நதியில் பொறி ரூபமாக நெருப்பு பொறி ரூபமாக ஏந்தப்பட்டவன். கீதமாகிய சுராலய கிருபாகரன் இசைக்கு ஆதாரமான 7 ஸ்வரங்களுக்கும் இருப்பிடம் கொண்டுள்ள கிருபாகரன் கருணை கடல். கார்த்திகேயன் கிருத்திகை மாதர்களின் புத்திரன். கீர்த்தி மா அசுரர்கள் மடிய வலிமை மிக்க சூரபத்மாதியர் மடியவும் கிரௌஞ்சகிரி கிழிபட, கிரௌஞ்சகிரி பிளவுபடவும் நடாவு மயிலே, போர்க்களத்தில் முருகன் ஏறி வந்த மயிலே அது. தெய்வவாரண வனிதை, சூரனுக்கு பயந்து சீகாழியில் சென்று மூங்கில் உருவமாக இந்திரன் தவம் செய்து கொண்டிருக்கிறான். தன் மகளான அந்த சின்ன குழந்தையை ஐராவதத்தின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு வந்தான். ஐராவதம் வளர்த்த குழந்தையாதலால் அவளுக்கு தெய்வ யானை என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். பாடலை மீண்டும் பார்க்கலாம். சங்கார காலமென அரிபிரமர் வெறுவுற சகல லோகமும் நடுங்க சந்திர சூரியர் ஒளித்து இந்திராதி அமரரும் சஞ்சலப்பட உமையுடன் கங்காளர் தனி நாடகம் செய்தபோது அந்தகாரம் பிறந்திட நெடும் ககன கூடமும் மேலை முகடு மூடிய பசும் கற்றை கலாப மயிலாம். சிங்கார குங்கும படீர மிருகமத யுகள சித்திர பயோதரகிரி தெய்வ வாரண வனிதை புனிதன் குமாரன் திருத்தணி மகீதரன் இரும் கெங்காதரன் கீதமாகிய சுராலய கிருபாகரன் கார்த்திகேயன் கீர்த்தி மா அசுரர்கள் மடிய கிரௌஞ்சகிரி கிழிபட நடாவு மயிலே.